வாங்க, இன்றைக்கி நம்ம பணியாரம் பார்க்கலாம். கார பணியாரம். அரிசி புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி நான் ஒரு டம்ளரு, அரை டம்ளர் உளுந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். நேற்று அரைச்சி வச்சேன். கேரட் கொஞ்சம் துருவல் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போடுறேன், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு வணக்கலாம். நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ சீரகத்தை பொடி போடுறோம். இப்போ கேரட் துருவல் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மாவில் எடுத்து கொட்டுறோம். இப்போ கலக்கியாச்சு. இப்போ மாவு ஊற்றுறோம் பணியாரம். இப்போ நல்லா வேகட்டும், மூடி வைப்போம். பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்கும் இதுக்கு.